அதாவது இந்த இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, மற்றவங்கள்ட்ட சண்டை தான் போட தோணும். ஏன்னா வலிமை அதிகரித்த உடனே நமக்கு அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை வரும்போது மற்றவங்கள சார்ந்து வாழணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாத மாதிரி நம்ம உணர்வோம். ரொம்ப தன்னம்பிக்கை வந்துடும். இந்த சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த சமையல் உணவு இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னா அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே மற்றவங்கள சார்ந்து வாழணுங்கிற எண்ணமே வராது. அதுவே நீங்கள் காய்கறிகள், பழங்களை, இந்த பச்சை காய்கறிகள் உப்பு சேர்க்காம பச்சை காய்கறிகள், பழங்கள், இலைத்தழைகள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு சேர்க்கக்கூடாது. அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்னா மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி காய்கறிகள், இயற்கை உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உப்பு சேர்க்காம, அப்போது உங்களுக்கு வந்து வலிமை குறைவாக தான் கிடைக்கும். ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா, பழம், காய்கறி பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்போது உங்களுக்கு அதை வந்து வயிறு நிறையா புடைக்கிற மாதிரியும் சாப்பிட முடியாது. நீங்கள் காய்கறி கேரட்டெல்லாம் வயிறு புடைக்கிற மாதிரியும் சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டா ஒன்று போதும். ஆனால் சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வயிறு வீங்குற அளவுக்கு சாப்பிடுவீங்க. நல்லா நிறைய சாப்பிடுவீங்க, இதுக்கு மேலே சாப்பிட முடியாத அளவுக்கு சாப்பிடுவீங்க. சோறெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப தெம்பு வரும், ரொம்ப வலிமை வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப தன்னம்பிக்கை. அப்போ என்ன ஆகும்னா மற்றவங்கள நாம ஏன் சார்ந்திருக்கணும், ஒரு பயமே இருக்காது. மற்றவங்கள சார்ந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த பயமே இருக்காது. மற்றவங்களோட உதவி நமக்கு வேணும் அப்படிங்கிற எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வரும். அப்போ தான் என்ன நடக்குது அப்படின்னா பிறர்கிட்ட நம்ம பணிய மாட்டோம், பணிவாக நடந்துக்க மாட்டோம். அப்போ தான் என்ன ஆகுது, இந்த ஈகோ வருது, சண்டை வரும். அப்போ இந்த சோறெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு ஈகோ வரும். அதுவே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் நாம் சாப்பிட வேண்டிய உணவு. இந்த உணவை நீங்கள் பச்சையாக சாப்பிடணும், உப்பெல்லாம் சேர்க்கவே கூடாது. அப்போ பச்சையாக சாப்பிடும்போது இந்த உணவை நீங்கள் குறைவாக தான் சாப்பிட முடியும். சோறு மாதிரி வயிறு நிறைய சாப்பிட முடியாது. சோறு, பூரி, பிரியாணி மாதிரி வயிறு நிறையாலாம் சாப்பிட முடியாது. அப்போ இந்த இயற்கை உணவுகளை நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது கொஞ்சம் தான் சாப்பிடுவீங்க. ஆனால் அடிக்கடி பசிக்கும், அடிக்கடி சாப்பிட வேண்டியிருக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஒரு குறைவான வலிமை தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நம்மக்கிட்ட குறைவான வலிமை தான் இருக்குது, அப்போ நமக்கு ஒரு பயம் வரும். அப்போ பிறருடைய உதவி நம்ம வாழ்வதற்கு தேவை. உங்களுக்கு இந்த சோறு சாப்பிட்டா ஒரு தன்னம்பிக்கை வருதில்ல, ஒரு தெம்பு கிடைக்கல, அந்த தெம்பு இந்த காய்கறி பழங்களை சாப்பிட்டா கிடைக்காது. காய்கறி பழங்களை சாப்பிட்டா குறைவான தெம்பு தான் கிடைக்கும், குறைவான வலிமை தான் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். நம்மளாலே எல்லாத்தையும் நம்மளால் முடியாது, பிறருடைய உதவி நமக்கு தேவை அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும்னா அந்த பயம் வரும்போது, அதாவது வலிமை குறைவான வலிமையை தருகிற அந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் சாப்பிடும்போது, பச்சையாக சாப்பிடும்போது, உப்பு சேர்க்காம சாப்பிடும்போது குறைவான வலிமை வரும், ஒரு பயம் இருக்கும், பிறருடைய உதவி நமக்கு தேவை. அதனால் பிறர்கிட்ட நம்ம ஒழுங்காக நடந்துப்போம், பிறருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம், பிறர் மனம் நோகிற மாதிரி நம்ம பேச மாட்டோம், பிறருக்கு துன்பம் தரவே மாட்டோம். அதுவே நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, பிரியாணி, சப்பாத்தி, ப்ரெட்டு, இந்த மாதிரியான செயற்கை உணவு, இதெல்லாம் சமையல் உணவு, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே தன்னம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாக ஆகிடும். நாம் எதுக்கு மற்றவங்ககிட்ட போய் அந்த பயங்கிறதே இருக்காது, ஒரு பயங்கிறதே இருக்காது. அப்போ நாம் எதுக்கு மற்றவங்ககிட்ட போய் பணிஞ்சு போகணும், மற்றவங்ககிட்ட போய் உதவிக்காக நாம ஏன் பணிஞ்சு போகணும்? பணத்தை கொடுத்தா பண்ணிட்டு போகிறாங்க.
பணத்தை கொடுத்தா நமக்கு தேவையான உதவியை வாங்கிக்கலாம். இந்த மனுஷங்கள்கிட்ட போய் உதவிக்காக நாம ஏன் பணிஞ்சு போகணும் அப்படிங்கிற அந்த ஈகோலாம் வரும். அந்த ஒரு பயங்கிறதே இருக்காது. பிறர் மனம் புண்படாத மாதிரி நடந்துக்கணும், பிறருக்கு துன்பம் தரக்கூடாது அப்படிங்கிற நினப்பே வராது. அந்த அந்த சோறுலாம் சாப்பிட்டா அந்த அளவுக்கு வலிமை வந்த உடனே பிறருக்கு துன்பம், பிறரை பற்றின பயமே இருக்காது. பிறர்கிட்ட நம்ம பணிஞ்சு போகணுங்கிற எண்ணமே இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, பிறரை நமக்கு பிறர்கிட்ட போய் உதவி கேட்குறதுக்காக கூட நம்ம பணிய மாட்டோம். பணத்தை கொடுத்து நம்ம வேலையை வாங்கிடுவோம். அந்த மாதிரி அளவுக்கு அதாவது பயமே இல்லாத போது நம்ம அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் அதுவே காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா வலிமை குறைவாக இருக்கும், குறைவான வலிமை இருக்கும், குறைவான தைரியம் இருக்கும். அப்போ நமக்கு உதவிக்கு நமக்கு மற்றவங்க தேவை, வாழ்வதற்கு நமக்கு உதவிக்கு நமது பாதுகாப்பிற்கு பிறருடைய உதவி தேவை அப்படிங்கிற எண்ணம் வரும். பிறருக்கு துன்பம் தராமல், பிறருக்கு இடையூறு தராமல் வாழணும். பிறருடைய உதவி தேவைங்கும் போது நம்மக்கிட்ட இருக்கிறத அவங்ககிட்டையும் கொடுப்போம். இந்த காய்கறி பழங்களை சாப்பிட்டா உங்களுக்கு குறைவான வலிமை தான் இருக்கும். அப்போது உங்களால் நிறைய நிறைய சம்பாதிக்க முடியாது. காய்கறி பழங்களை சாப்பிட்டா நிறைய சம்பாதிக்க, ஏன்னா குறைவான வலிமை இருக்குது. அப்போ உங்கள்கிட்ட குறைவாக தான் இருக்கும். அது உணவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட குறைவாக தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு பயம் இருக்கும். இந்த காய்கறி பழங்களை சாப்பிட்டா, பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இது குறைவான வலிமை தான் தருது. அப்போ பிறரிடம் உதவி வாங்கணும், நாம் பிறருடைய உதவி இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அதே நேரத்தில் நம்ம பணத்தை கொடுத்தும் நம்மளால் உதவி பெற முடியாது. ஏன்னா நம்மளே வலிமை குறைவான வலிமை தருகிற காய்கறி பழங்களை தான் சாப்பிட்றோம். அதனால் அப்போ நம்மளால் குறைவாக தான் சம்பாதிக்க முடியும். அதனால் நம்மக்கிட்ட நாம் வந்து பிறரிடம் வந்து பணத்தை கொடுத்து ஒரு உதவியை பெற முடியாது. என் வீட்டில் இந்த வேலை இருக்குது, இந்தாங்க காசு, இதை செஞ்சு கொடுத்துருங்கன்னு நம்ம யார்ட்டையும் சொல்ல முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலையை நாம தான் பார்த்துக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதே குறைவான பொருட்கள், குறைவான உணவுகள் தான் இருக்குது. அப்படி ஏன்னா நமக்கு வலிமையே குறைவாக தான் இருக்குது. காரணம், குறைவான வலிமை தருகிற காய்கறி பழங்களை பச்சையாக சாப்பிடுகிறோம். இலைத்தழைகள், கீரைகள் எல்லாம், கிழங்குகள் எல்லாம் பச்சையாக சாப்பிட்றோம். பச்சையாக சாப்பிட்றவங்களுக்கு குறைவான வலிமை தான் இருக்கும். அப்போ நம்மகிட்ட குறைவான ஒரு பொருளாதாரம் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து பணம் கொடுத்து நமக்கான வேலைகளை நம்ம வாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பிறரிடம் அன்பை அடிப்படையாக கொண்ட உதவியை பெறுவதற்கு நீங்கள் எப்போவுமே தயாராக இருப்பீங்க. அந்த மனசு உங்களுக்கு வரும். பிறரிடம் நம்ம உதவி, பிறரிடம் அன்பை அடிப்படையாக கொண்ட பிறரிடம் வந்து நம்ம உதவியை பெற்றால் தான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் பிறரை சார்ந்து வாழ்வதற்கு ஏற்ற உணவு எதுன்னா இந்த காய்கறி பழங்கள் தான். காய்கறி பழங்கள், இலைத்தழைகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலை, காளான், கிழங்குகள் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்ணும். பச்சையாக சாப்பிட்டா, வேக வச்சு சாப்பிட்டா கூட உப்பு சேர்த்துடக்கூடாது. இந்த கருணக்கிழங்கெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியாது. அதனால் அதை நம்ம வேக வச்சு சாப்பிடலாம். சாப்பிடும்போது அதில் உப்பு போட்டுறக்கூடாது. வேக வச்சு சாப்பிடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வேக வச்சாலும் உப்பு சேர்க்காம சாப்பிடும்போது நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வராது, குறைவான வலிமை தான் வரும். அப்போ நமக்கு ஒரு பயம் இருக்கும். பிறர் நம்ம குறைவான வலிமையை வச்சுக்கிட்டு நம்மளால் குறைவான பொருளாதாரத்தை தான் சம்பாதிக்க முடியும். அதனால் பணம் கொடுத்து நம்மளுடைய வேலையை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியாது. அதனால் பிறருடைய உதவியை அன்பை அடிப்படையாக கொண்டு பெற வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, ஒரு பயம், அது நமக்கு வரும். பிறர் நமக்கு தேவை, நாம் வாழ்வதற்கு பிறருடைய உதவி தேவை. அதனால் பிறருக்கு தொல்லை தராமல், பிறருக்கு இடையூறு தராமல், பிறருக்கு துன்பம் தராமல் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் பிறர் நமக்கு உதவி செய்வார்கள். பிறரது உதவியை எதிர்பார்க்கிற அளவுக்கு அன்பை அடிப்படையாக கொண்டு பணத்தை கொடுக்காமல் பிறருடைய உதவியை எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்ம ஒரு பரிதாபத்திற்குரிய பாவ ஒருவராக நாம் மாறிவிடுவோம். பரிதாபத்திற்குரிய அல்லது மென்மையான எளிமையான ஒருவராக நாம் மாறிவிடுவோம். இந்த காய்கறி பழங்களெல்லாம் சாப்பிட்டாக்கா பிறரை சார்ந்து வாழ்வதற்கு நாம் எளிமையானவராக இருக்க வேண்டும். அவங்க எளிமையானவர்கள் தான் பிறரை அன்பை அடிப்படையாக கொண்டு சார்ந்திருப்பார்கள். பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வலிமையானவங்க. அவங்க தங்களுக்கு எந்த வேலை ஆனாலும் சரி அதுக்கான பணத்தை போட்டு கொடுத்துட்டு வேலையை வாங்கிக்குவாங்க. அவங்க வீட்டில் ஒரு வேலை வேணுமா, ஒரு வீடை ஒரு வேலை, வீட்டுக்குள்ளே ஒரு வேலை, அந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே எல்லா வேலையும் பந்தல் அந்த மண்டபத்தில் சமைக்கிறது எல்லா வேலையும் மற்றவங்ககிட்ட விட்டுருவாங்க. இவங்க ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க, கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வந்துடும். அதுவே ஒரு ஏழைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஏழைகள் தங்களுடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள், நண்பர்களை வச்சு அந்த கல்யாணத்தை நடத்துவாங்க. அவங்களால காசு கொடுத்து அந்த கல்யாணத்தை வந்து எந்த வித பிறருக்கு காசு கொடுத்து நம்ம பணக்காரங்க பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அதனால் அப்போ எளிமையானவர்கள் தான் பிறருடைய உதவியை பெறுவார்கள். அதனால் நம்ம வந்து எளிமையானவர்களாக இருக்கணும்னா எளிய உணவுகளை சாப்பிட வேண்டும். காய்கறி பழங்களை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு குறைவான வலிமை கிடைக்கும். அப்போ குறைவான வலிமையை வச்சுக்கிட்டு பிறரை நீங்கள் வந்து பிறரது உதவியை எதிர்பார்க்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அப்போ தான் பிறரை சார்ந்து வாழ்வீங்க, பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ்வீங்க. பிறரது உதவி நமக்கு தேவைங்கிறதுனால பிறருக்கு துன்பம் தராமல், பிறர் மனம் புண்படாமல் வாழ்வீங்க. ஆனால் பணக்காரங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட பணம் இருக்குது, அதனால் யார்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவாங்க, அதிகார திமிரில் பேசுவாங்க. பணம் கொடுத்தா யார் வேணாலும் செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, நீ செய்யலைன்னா என்ன, சொந்தக்காரங்களை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்ககிட்ட பணம் இருக்குது, பணம் இருக்குது, அதனால் அந்த பணத்தை கொடுத்து வேலைக்காரங்களை எங்கே வேணாலும் வர வச்சு அவங்க வேலை செஞ்சுப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட வந்து அன்பை அடிப்படையாக கொண்டு பிறரை சார்ந்து வாழ்கிற மனப்பான்மை ஒரு பணக்காரங்களுக்கு கிடையாது. ஆனால் எளியவர்களுக்கு உண்டு. எளிமையானவர்களுக்கு அவங்ககிட்ட பணம் கம்மியாக இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பிறரது உதவியை அன்பை அடிப்படையாக கொண்டு எதிர்பார்ப்பாங்க தனது வேலைகளை செய்வதற்கு. அப்போது நீங்கள் வந்து எளிமையானவராக இருக்க வேண்டுமென்றால் எளிய உணவுகளை சாப்பிட வேண்டும். எளிய வலிமையை தருகிற காய்கறிகள் பழங்களெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சையாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உப்பு போடாமல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் கடினமாக உழைக்க முடியாது. மென்மையாக தான் உழைக்க முடியும். ஒரு 3-4 மணி நேரம் தான் உழைக்க முடியும். அப்போ உங்கள்கிட்ட பொருளாதாரம்லாம் குறைஞ்சிரும். அப்போ என்னாகும், உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய முடியாது. பிறரது உதவி இல்லாமல் கூட உங்களால் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு காய்கறி பழங்கள்லாம் பச்சையாக சாப்பிட்றீங்கும் போது குறைவான வலிமை தான் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது, குறைவான பொருளாதாரம் தான் உங்கள்கிட்ட இருக்குது, குறைவான உணவு தான் உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் தனியாக பிறரது உதவி இல்லாமல் உங்களால் செய்ய முடியாது. பிறரது உதவி உங்களுக்கு தேவை அப்படிங்கிற எண்ணம் அப்போ தான் வரும். அதே நேரத்தில் பிறர்கிட்ட பணம் கொடுத்து உங்களுக்கு தேவையான உதவியை பெற முடியாது.
பணம் கொடுக்காமல் அன்பை அடிப்படையாக கொண்டு பிறரிடம் வந்து உதவியை பெறுவதற்கு நீங்கள் எப்போவுமே அந்த மாதிரி ஆகிடும். அன்பை அடிப்படையாக கொண்டு பிறரது உதவியை பெறுகிற அந்த நிலைக்கு எளியவர்கள், எளிமையானவர்கள் தள்ளப்படுவார்கள். அதனால் நமக்கு இந்த சோறுலாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்பு ரொம்ப வலிமை அதிகமாகிடும். அப்போ தன்னம்பிக்கை அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். பிறரது உதவி இல்லாமலே நம்ம வாழலாம். பிறர் உதவி தேவை இருந்தாலும் கூட பணத்தை கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். என்றைக்கு அன்பை அடிப்படையாக கொண்டு பிறரிடமிருந்து உதவி எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிற நினப்பு இந்த சோறு, பிரியாணி, பூரி, பொங்கல், தோசை இதை உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு ஏற்படும். அதனால் உறவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அன்புக்கு, பாசத்துக்கு, உறவுக்கு, பிறரது அன்பை அடிப்படையாக கொண்டு பிறரிடமிருந்து உதவியை பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அதுபோல் அன்பை அடிப்படையாக கொண்டு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடே சாப்பிடாதீங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பச்சை காய்கறிகள் அந்த மாதிரி பச்சையாகவே சாப்பிடுங்க. எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை தான் நீங்கள் வேக வைக்கணும். இப்போ கொத்தவரங்காய் இருக்குது, அதை ஒரு கொத்தவரங்காவை தான் நம்ம பச்சையாக சாப்பிட முடியும். அதுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது. அப்போது அதை நீங்கள் வேக வைக்கலாம், ஆனால் உப்பு சேர்க்கக்கூடாது. அதுபோல் கருணக்கிழங்கு அதை நீங்கள் பச்சையாக சாப்பிட முடியாது, அதை வேக வைங்க. இந்த மாதிரி எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை தான் நீங்கள் வேக வச்சு சாப்பிடணும். அப்போ தான். மற்றபடி பச்சையாக சாப்பிட முடியும்னா அதை பச்சையாக தான் சாப்பிடணும். அதை பச்சையாக சாப்பிடும்போது காய்கறிகள், பழங்களெல்லாம் பச்சையாக, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வலிமையை தந்து, அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தந்து உங்களை வந்து மனிதர்களிடம் உதவி அன்பை அடிப்படையாக கொண்டு உதவி பெறுவதற்கு உங்களுக்கு அந்த மனசு வராது, உங்களுக்கு ஈகோ வந்துடும். அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.